என்னோட கூற்று தவறாக கூட இருக்கலாம், இல்லை சரியாக கூட இருக்கலாம். ஆனால் நான் உணர்ந்த விஷயத்தை நான் பதிவு பண்ணுறேங்க சார். இந்த இயற்கை எப்படி சமநிலையாக வேலை செய்யுதுன்னா, பயங்கரமான ஒரு குகை ஒன்று இருக்குங்க சார். ஏன் ரஜினிலாம் இங்கே வராரு, இதுதான் மேட்ரு போல இருக்குது, இவ்வளோ பெரிய சக்தி ஒரு இடத்துல கிடைக்குதுன்றப்போ உலகத்தில் எந்த மூலைக்கு வேணாலும் பயணிக்கலாம். இந்த பிரபஞ்சத்தில் மூணு இடத்துல மட்டும்தான் புவியீர்ப்பு காந்த சக்தி அதிகமாக இருக்குது. மூணு இடத்துலங்க சார். காட்டில் எங்கேயாவது ஒரு பூச்சியோ இல்லை ஒரு ப பறவையோ கத்தும்ல, எந்த சத்தமும் இல்லை சார். மைண்டா இல்லை என்னோட இமேஜினேஷனாக தெரியலங்க சார். எல்லா இடத்துலையும் பாம்பு இருக்குது சார். நம்ம எல்லாருமே வந்து மகாவதார் பாபாஜி இப்படி ஒரு சிம்பிள் தான் பார்த்துருப்பாங்க சார். ஆனால் சொன்னதுக்கப்புறம் சார், ஆனால் அங்கே நான் அங்கே இருக்கிற பாபாஸில் ஒரு வித்தியாசமான சிம்பிள் இருக்கார்.
அது ரஜினி ஐயா சொன்னதுக்கப்புறம் தெரிஞ்சுச்சு. ஆ.
இப்போ நம்ம போன பாதாள புவனேஸ்வர் கோயிலுக்கு ஆதிசங்கரர், jesus, புத்தர் எல்லாருமே வந்திருக்காங்க சார். அவங்களோட ஆதாரத்தோடு சொல்கிறாங்க அவங்க.
எந்த ஜாதி இல்லாட்டி எந்த இனத்தை சாடி பேசினாலும் அடுத்தது அவங்க அதில தான் பிடி கொடி பறப்பாங்க.
தொடர்ந்து அதை நீங்கள் அந்த துன்பத்தை அனுபவிப்பாங்க சார்.
ம். ம்.
நம்ம மதம்
இல்ல சார். டெக்னாலஜி கூட சொல்லுவாங்க. நீங்க நெனச்சதெல்லாம் உடனே காமிச்சுரும் அப்படிம்பாங்க. நம்ம அதுக்கு முன்னாடி ஆயிரம் நெனப்பு இருக்கும்.
இல்லை சார், யூனிவர்ஸே உங்களுக்கு சவுண்ட் அண்ட் லைட் மூலயமா தான் பேசும் சார்.
ம். ம்.
இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு எப்படி உருவாச்சுன்னா ஒளி மற்றும் ஒளி மூலயமா தான் உருவாச்சு. இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயத்தையும் பேசக்கூடிய விஷயத்தை கண்டுபிடிச்சா தான் சினிமா. எல்லாமே சினிமா மூலயமா தான் சொல்ல வரும், சினிமா மூலயமா தான் பேசும். ஸோ மொபைல்ன்றது உங்களுக்கு மீடியா தான், உங்களுக்கு அதுவும் ஒளி ஒளி சார்ந்தது தான். உங்களுக்கு யூனிவர்ஸ் இந்த மாதிரி தான் வரும். நம்ம நினச்சிருக்கோம் டெக்னாலஜி கிடையாது. நான் ஒரு ரிசர்ச்சில் சொல்கிறேங்க சார், இந்த கலியுகம் ஆல்ரெடி விமானத்தெல்லாம் இதே மாதிரி இன்னொருத்தன் கண்டுபிடிச்சி வச்சிட்டாங்க சார் முன்கூட்டியே. உலகம் அழிஞ்சு திரும்ப உலகம் உருவானப்போ இது யாரால விமானத்தை கண்டுபிடிச்சி பறந்தாலும் அவனாம் திரும்ப வருவான், திரும்பவும் பிறப்பான்.
ம்.
அதே மாதிரி இந்த பூமியோட வெயிட் வந்து கூட்டிகிட்டே போகணும்னு ஒருத்தர் சொன்னார். கிடையாது. இந்த பூமியில் இருக்கிற பொருள் இங்கேருந்து ஒரு க கல் எடுத்துகிட்டு போய் தூக்கி இன்னொரு இடத்துக்கு போடுறான், இன்னொரு இடத்துலேருந்து ஒரு அணு எடுத்துகிட்டு வந்து இன்னொரு இடத்துக்கு போகிறானே தவிர இந்த பூமி சமமான மனநிலையில் தான் இருக்குது, சமமான நிலையில் தான் இருக்குது. இந்த விமானத்தை கண்டுபிடிச்சவங்க, ட்ரெயினை கண்டுபிடிச்சவங்க, புதுசாக புதுசாக கண்டுபிடிக்கிறவங்க எல்லாருமே ஆல்ரெடி பிறந்து இறந்து திரும்பவும் பிறந்து இதை கண்டுபிடிக்கிறாங்க.
ராஜசேகர் சொன்னாரு முன்னூத்தி அறுபது வருஷத்துக்கு ஒரு தடவ எம்ஜிஆரே பிறப்பாரு. சிவாஜியே மீண்டும் பிறப்பெடுப்பாருன்னாரு.
ஆ திரும்ப திரும்ப பிறக்கிறாங்க சார்.
ம்.
அதுவும் இந்த இயற்கை வந்து சமநிலையில் எல்லாரையும் வச்சுருக்கேங்க சார். ஒரு உதாரணம் பண்ணுறேன் சார். இது சினிமா. மேபி நான் என்னோட கூற்று தவறாக கூட இருக்கலாம், இல்லை சரியாக கூட இருக்கலாம். ஆனால் நான் உணர்ந்த விஷயத்தை நான் பதிவு பண்ணுறேங்க சார். இந்த இயற்கை எப்படி சமநிலையாக வேலை செய்யுதுன்னா, இப்போ உதாரணத்துக்கு எம்ஜிஆர் சிவாஜி காலம் போனால் இப்போ பார்க்குற மக்களுக்கு தெரியாதுங்க சார்.
ம்.
நான் ரஜினிலேருந்து வரேங்க சார். ரஜினி எந்த பேக்ரவுண்டும் இல்லாமல் சினிமாவுக்கு வந்தாருங்க சார். கமல் ஃபேமிலி பேக்ரவுண்டோட ஒரு ஒரு இன்ஃப்ளூயன்ஸோட சினிமாவுக்கு வந்தாருங்க சார். இந்த ரெண்டு பேரும் சமநிலையாக இருந்தாங்க சார். அடுத்தது அஜித் எந்த பேக்ரவுண்டும் இல்லாமல் சினிமாவுக்குள்ளே வராருங்க சார். விஜய் சார் வந்து எந் ஒரு பேக்ரவுண்டு ஒரு இன்ஃப்ளூயன்ஸோட வராங்க சார். ரெண்டு பேருமே சமநிலையாக சம புகழில் இருந்தாங்க சார். அதுக்கப்புறம் எடுத்துங்க சிம்பு, தனுஷ். சிம்பு நல்ல இன்ஃப்ளூயன்ஸோட வராரு, தனுஷ் எந்த இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல் சினிமாவுக்கு வராரு. இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இப்போ இப்போ ரீசெண்டாக பிரதீப் ரங்கநாதன், விஜய் சேதுபதி பையன் சூர்யா வரைக்கும் எடுத்துங்க.
ம்.
பிரதீப் எந்த பேக்ரவுண்ட் இல்லாமல் வராரு, விஜய் சேதுபதி பையன் சூர்யா எல்லா பேக்ரவுண்டோட வராரு. சமமான ஆட்களை எல்லா துறையிலுமே கொடுத்துட்டே இருக்குங்க சார். இது திரைப்படத்துறைன்னு கிடையாது.
நிச்சயமா.
எல்லா துறையிலையுமே இந்த மாதிரி ஒரு உழைப்பால் உயர்ந்தவங்களும் ஒரு இன்ஃப்ளூயன்ஸால் வந்தவங்களும் இப்படி சமமான எல்லாருமே உழைப்பால் உயர்ந்தவங்க தான்.
ம்.
நான் சொல்றது ஒரு உதாரணத்துக்கு, இந்த மாதிரி எல்லா போலீஸாக இருக்கட்டும், இல்லை ஒரு சின்ன தொழிலாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஃபேக்ட்ரியில் வேலை செய்யறதா இருக்கட்டும், சமநிலையை இந்த பிரபஞ்சம் வந்து கடைப்பிடிச்சிட்டே இருக்குங்க சார். அந்த சமநிலை உணர்றது தான் பெரிய விஷயமே. அதை உணர்ந்துட்டிங்கன்னா நீங்கள் யூனிவர்சிட்டி கனெக்ட் ஆகிடுவீங்க. அப்படி இருக்கும்போது தான் பாபாஜி இப்படி ஒரு பெரிய அதிசயம் பண்ணான்றப்ப என் மனசு ஃபுல்லாக அங்கே ஓடிக்கிட்டே இருக்குது. அங்கே மேலே தியான மண்டபம் இருக்குது சார். அப்போ பாஸ்கர் வந்து ஒரு சின்ன பூஜைக்கு ரெடி பண்ணியிருக்காரு. அங்கே வந்து கற்பூரம்லாம் காட்டி பூஜை பண்ணுறப்போ அவர் தான் பண்ணுவார், நான் உட்காந்துட்டு இருக்கேன். அப்போ என்ன க கூப்பிட்டு சார் நீங்கள் அந்த கற்பூரத்தை ஏற்றுங்கன்றாரு. நாங்கள் கற்பூரம் ஏற்றி வழிபடுறோங்க சார். ஒரு ஒரு லேயராக அந்த கற்பூரம் தனித்தனியாக போச்சுங்க சார். அதை நான் கண் கூட பார்த்தேங்க சார். அவர் ரொம்ப மெய் செலுத்திட்டாரு.
ம்.
அப்புறம் அவரோட வீடியோவில் அது பதிவாக இருந்துச்சு. அங்கே தேடை மெடிடேஷன் நாங்கள் உட்காந்து பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் பொதுவாகவே வந்து எனக்கு தேடை மெடிடேஷன் சொல்லி குரு வந்து பகலில் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருங்க சார்.
ம்.
ஒன்று அதிகாலை பண்ணோம், இல்லை சூரியன் அஸ்தமானதுக்கு அப்புறம், இந்த ரெண்டு நேரம் தான். அப்போ இமயமலையில் மட்டும் அவர் என்ன சொன்னார்னா, இமயமலைக்கு போக மட்டும் இமயமலையில் எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கிடையாது, நீங்கள் அங்கே பண்ணலாம் அப்படின்னு சொன்னதுனால நான் பகலில் தேடை மெடிடேஷன் அங்கே முடிக்கிறேங்க சார். கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நிமிஷம் பண்ணதுக்கப்புறமா எனக்கு தெரிஞ்சிருச்சு, நம்மளோட சக்தி தான் இங்கே கூட்டு வந்து விட்ருக்கு, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அடுத்த நாள் பாதாள புவனேஸ்வரம், அடுத்த நாள் பாண்டவ கோழி போகிறது தான் ஒரு பெரிய டாஸ்க்காக இருக்கும்ன்ட்டு எனக்கு உணர்ந்துட்டேன். அது முடிச்சதுக்கப்புறம் அங்கேருந்து பாபாஜி கேவுக்குள்ளே போகிறாங்க சார். கேவுக்குள்ளே போனேன்னு நான் எடுத்துகிட்டு போன படத்தையும் அங்கே வச்சு பூஜை பண்ணுறோம். அப்போது பாஸ்கர் வந்து சில பாபா படங்கள்லாம் வாங்கிட்டு வந்தாருங்க சார். என் பக்கத்தில் ஒருத்தர் உட்காந்துருக்கார் சார், அவர் யாருன்னே தெரியாது, அவர் எந்த ஊருன்னு எனக்கு கூட தெரியாது சார். ஆனால் எங்கள் கூட ட்ராவல் பண்ணி வந்துகிட்டே இருக்கார். அப்போது கரெக்டாக அவர் மெடிடேஷன் முடிக்கிறதுக்கு நான் மெடிடேஷன் முடிச்சேன்னா இந்த படத்தை எடுத்து அவர் கொடுக்கணும் ஒரு உத்தரவு வருதுங்க சார். நான் உடனே அங்கேருந்து ஒரு பாபாஜி எங்களுக்கு வாங்கின படத்தை எடுத்து அவர் தான் இது உங்களுக்கு கொடுக்க சொல்லியிருக்காருங்க, உங்களுக்கு கொடுக்கணும் உத்தரவு வந்துன்னா அவருக்கு அவ்வளோ பெரிய ஷாக். ஆக்சுவலாக அந்த படத்தை நினச்சிருக்காரு, நம்ம இந்த மாதிரி ஒரு படம் வாங்காமல் வந்துட்டோமே, வாங்கிட்டு வந்தால் இங்கேருந்து வச்சு எடுத்துகிட்டு போனால் நல்லாயிருக்கும்னு அவர் நினச்சிருக்காரு.
ம்.
அவருக்கு பாருங்கள் பாபாஜி எப்படி ஒரு அவருக்கு ஒரு கருணையோட ஒரு விஷயம் செஞ்சுருக்காரு பாருங்கள்.
ம்.
அப்போ செய்யும் போது நான் ஒரு மிஸ்ட்ரியான ஒரு மனிதரை சந்திக்கிறேங்க சார். அவரும் bangalore. இந்த bangalore ஆட்கள் எப்படி வராங்க பாருங்க. இதில் இன்னொரு ஒரு அற்புதமான ஒரு விஷயம் என்னன்னாங்க சார், அந்த குகைக்கு ஏறும் போது ஒரு பாதை இருக்குல்லங்க சார், அதில் கிட்டத்தட்ட இந்த இப்போ இந்த வாட்டி போகும்போது நிறைய தமிழ் மக்களையும் மலேசியா மக்களையும் பார்த்தேன். அந்த மலேசியா மக்களும் தமிழ் மக்களும் எனக்கு தெரிஞ்சிருக்கு. எல்லாருமே நின்று என் கூட பேசிட்டு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. எப்படிங்க வந்தீங்கன்னா அதில் ஒரு சில பேர் நம்ம மகாவதார் பாபாஜி வீடியோ பார்த்துருக்காங்க. ஒரு சில பேருக்கு பாபாஜி கனவுல வந்து கூப்பிட்டுருக்காரு, நீ இந்த இடத்துக்கு வா, இந்த தேதியில்.
ம்.
ஒருத்தங்க சொல்கிறாங்க சார், இந்த தேதியில் நீ வருவேன்னு சொன்னாங்க, அதேமாதிரி நான் வந்திருக்கேன். அவங்கள யாரோ சொல்கிறாங்க சொல்லியிருக்காங்க கனவுல வந்து இந்த தேதியில் நீ மகாவதார் பாபாஜி போய் பார்ப்பேன்னு சொன்னாங்களா, அதே மாதிரி அந்த தேதியில் கரெக்டாக இங்கே வந்திருக்காங்க சார். அதுக்கு இயற்கையாக உங்களுக்கு எல்லா வழியும் செஞ்சு கொடுத்துருக்கு.
ம். நிச்சயமா சார். ம்.
ஒரு பெரிய மிஷிங் சார். அப்படிப்பட்ட வகையில் ஒருத்தரை பார்க்குறேன். அவர் வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரர். அவரோட ஃபோட்டோவும் பதிவு பண்ணுங்க. நான் அவர்கிட்ட சொல்லிட்டு தான் இதை நான் சொல்லுவேன், கண்டிப்பாக சொல்கிறேன்னா, அவர் அவர் பெரிய கோடீஸ்வரர், பெரிய மருத்துவமனை வச்சுருக்காரு. அவர் பெரிய பாபாஜி டிவோட்டி ஆகி அவரே ஒரு பெரிய சித்தர் மாதிரி இருக்கார், ஒரு பெரிய சயின்ட் சயின்ட் மாதிரி இருக்கார். அவர் அங்கேருந்து அந்த பாண்டவ கோழிக்கு நடந்து போகிறார். நாங்கள் அடுத்த நாள் போகிற இடத்துக்கு அவர் நடந்து போகிறார் அங்கேருந்து. இதுதான் சார் அந்த தேடல். எவ்வளோ கோடி பணம் இருந்தாலும் எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த தேடலுக்கு வந்திருக்காரு பாருங்க. நம்ம ஆன்மா யார், நம்ம எதுக்காக பிறந்தோம், ஏன் நம்மளை சுற்றி இவ்வளோ விஷயம் நடக்குன்ட்டு அப்படிப்பட்ட ஒரு மனிதரை சந்திச்சு வந்து ஒரு பெரிய அதிசயம் சார். அதுக்கப்புறம் பாபாஜிக்கு எவ்வளோ தியானம் முடிச்சுட்டு அங்கே இந்த பொதுவாகவே நீங்கள் ஒரு சில அமானுஷ்யமான சில விஷயங்களை அங்கே உணரலாங்க சார். உணர தான் முடியும், நீங்கள் வந்து அதை தொட்டு பார்க்க முடியாது. இப்போ என்கிட்ட ஒரு படம் இருந்துங்க சார். நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து ஃபோட்டோ எடுத்தேன். அதில் ஒரு ஃபோட்டோ மட்டும் என்னை சுற்றி ஃபுல்லாக அந்த வெளிச்சம் இருந்துச்சு. அதே மாதிரி பாஸ்கர் இருக்கார்ல, அந்த பாஸ்கருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது சார் ஆராவோட. அவர் வந்து மகாவதார் பாபாஜி கேவில் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறாங்க சார். அந்த ஃபோட்டோ எனக்கு அனுப்புகிறேன் சார். அந்த ஃபோட்டோவில் ஓம் தெரியுதுங்க சார். அவரே அதை கவனிக்கல. நான் சொல்கிறேன், உங்க அவர் சுற்றி ஒரு ஆறா சார், ஒரு பெரிய ரவுண்டு தெரியுது.
ம்.
அந்த ரவுண்டுக்குள்ளே ஓம்னு அப்படியே க்ளீனாக தெரியுதுங்க சார். யார் பார்த்தாலும் அது சொல்லுவாங்க, ஆமாம் இது ஓம் தெரியுதுன்ட்டு. நான் அதை நோட்டீஸ் பண்ணி சொன்னதுக்கு அப்புறம் தான் ஒரு விஷயத்தை உணர்ந்தார். அதே மாதிரி எனக்கு வந்த ஃபோட்டோ மாதிரியே ஹரி சார்னு இருக்கார், பா ரஜினி சாரோட ஃப்ரெண்டு. அவர் பாபாஜி வாசலில் இருக்கும்போது அவர் சுற்றி அந்த ஆறா வந்திருக்கு சார். அந்த சுற்றி வெள்ளை கலரில் வருங்க சார். அதை நான் கண் கூட வந்திருக்கேன். நானாக ஒரு கட்டத்தில் நம்மளுக்குலாம் இது இருக்கான்னு நினச்சப்போ அந்த ஒரு ஃபோட்டோவில் அது பதிவாக இருந்தது வந்து ஒரு பெரிய ஆச்சரியம் சார்.
ம்.
அது என்னோட சோஷியல் மீடியா கூட நான் பதிவு பண்ணியிருக்கேன். அந்த ஆறா எல்லா மனிதனுக்குள்ள அந்த ஆறா இருக்குது. நீங்கள் இப்படி கை வச்சிங்கனாலேங்க சார் உங்களுக்கு தெரியும் சார், இதுக்கு இதுக்கு ஒரு ஈர்ப்பு சக்தி வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பண்ணுங்க சார்.
ம். ம்.
அதுதான் நம்மளோட ஆறாங்க சார்.
நிச்சயமா.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அடி லேயராக இருக்குங்க சார்.
ம். நிச்சயமா சார். இந்த நோய் தாக்குதுன்றாங்கல்ல. நீண்ட நாள் நோய், பெரிய கிரானிக் டிசீஸ்லாம் வருது. அந்த நோய் தாக்குதுன்னா, ஃபர்ஸ்ட்டு அவங்க ஆறாவ தான் தாக்கும்பாங்க. நீங்க ஆறாலே கிளென்ஸ் பண்ணிடலாம்பாங்க.
ஆ ஆமாம்.
ஆறாவ தாண்டி தான் உங்க உடம்புக்கு வரும். கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆறா விடவே விடாது. ரெண்டு வருஷம் கலந்து தான் உங்க உடம்புக்கு வரும்பாங்க.
ம் அதுக்கு அப்புறம் கூட நம்ம எதிர்ப்பு சக்தி போராடும்.
ம்.
அதுக்கப்புறம் விதி கர்மா நம்மளுக்கு எல்லாம் இருந்தப்போ அந்த அதை அட்டாக் பண்ணுங்க சார். அப்படி இருக்கும்போது இந்த அந்த இவ்வளோ மிஸ்டியான விஷயத்தை பாபாஜி குகையில் உணர்றாங்க சார்.
ம்.
எல்லாம் முடிஞ்சிருச்சு. எங்ககிட்ட சாவி கொடுத்துட்டாங்க.
ம்.
கடைசி நாங்கள் தான் பூட்டிட்டு நாங்களே வரலான்ட்டு. இதில் இந்த பையனை ஃபுல்லாக திரும்ப கமல் ஒரு தம்பி வராருங்க சார். அந்த கமல் யாருன்னா இப்போ ரஜினி சார் போனாலும் சரி, இல்லை யாராவது முக்கியமான ஆட்கள் போனாலும் சரி, இந்த கமல் தான் அங்கே கைடாக இருக்கிறாரு.
ம்.
நான் வந்து ஒரு நல்ல எண்ணத்தில் என்ன ஒரு விஷயம் பண்ணுறேன்னா, இந்த கமலை வச்சு ஒரு வீடியோ எடுக்கிறேங்க சார். இவர் தான் கமல், மகாவதார் பாபாஜி கேவுக்கு யாருன்னா வரவங்க இருந்தால் இவரை தொடர்பு கொண்டுங்க, இவரோட ஃபோன் நம்பர் நான் இப்போ பதிவு பண்ணுறேன் கமல்னு சொல்லி ஒரு வீடியோ இருக்குது சார். அந்த வீடியோ மட்டும் காணுங்க சார். இப்போ எப்படி அந்த வீடியோ எங்கே டெலிட் ஆச்சு, எப்படி போச்சுன்னே தெரிலங்க சார்.
நீங்க நார்மலா டீல் பண்ண மாட்டீங்களே!
நான் டெலிட்டும் பண்ண மாட்டேன் சார், வச்சுப்பேன் எல்லாமே பென்ட்ரைவில் காப்பி பண்ணி வச்சுப்பேன்.
ம்.
நான் வாங்கின புது கேமராலேயும் அந்த வீடியோ இல்லை, மொபைலில் எடுத்ததுலையும் இல்லை, எங்கே டெலிட் ஆச்சுன்னு தெரிலங்க சார். அது பெரிய ஆச்சரியமாக இருக்குது எனக்கு. மேபி ஒருவேளை இவங்க தான் வரணும், எல்லாரையும் இங்கே வர வைக்கக்கூடாதுனால இயற்கை பண்ணிச்சா, இல்லை எதுக்கு இங்கே வர வச்சு நீ தலையெழுத்தை மாத்திரன்றதுக்காக டெலிட் பண்ண வச்சு தான் தெரிலங்க சார். இது வந்து எனக்கு உண்மையிலே புரியாத ஒரு ஆச்சரியமாக இருக்குது சார். பர்டிகுலர் அந்த வீடியோ மட்டும் காணும் சார். எல்லா வீடியோ வரைக்கும் அந்த தம்பியோட எடுத்த ஃபோட்டோலாம் இருக்குது, ஆனால் அந்த வீடியோ மட்டும் காணும் சார்.
ம்.
ஏன்னா நாங்கள் கிட்ட பாபாஜி கோகையிலேருந்து இறங்கி வந்தால் கமல் இங்கே வாங்க, நான் அந்த மாதிரி நிறைய பேர் கேட்குறாங்களா எப்படி போகணும் எப்படி போகணுன்ட்டு.
ம்.
சரி அது ஒரு உபயோகமாக இருக்கும்னு அந்த வீடியோ எடுக்கிறேன் சார். அந்த வீடியோ மட்டும் டெலிட்டட் சார்.
ம். ம்.
இப்போ வரைக்கும் அது நானும் விட்டுட்டேன். சரி யூனிவர்ஸ் வந்து இதை நம்மளுக்கு அனுமதிக்கலை, அதனால் எதுக்கு அதை சொல்லணும்னு சொல்லி அந்த தம்பி வந்து எங்களை கூப்பிட்டு வராருங்க சார். நான் லாஸ்ட் டைம் போகிறப்போ இங்கே தான் முதல் மிஸ்டேக் சார். இந்த நம்ம இமயமலை பயணத்திலேயே எதுக்காக போகணுன்ற ஒரு காரணகர்த்தா வந்து இங்கே தான் தொடங்குது. நாகா சாது ஒரு அர்த்தங்களை வந்து நான் சந்திச்சேங்க சார் போன தடவை போகிறப்போ.
ம்.
அவங்க நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, தமிழ் பேசுகிறாங்க, ஒரு பெண்.
ஒரு பெண் தானே சார். பெண் <unintelligible>
அவங்க வந்து என்னோடய பேரை சொல்லக்கூடாது, ஃபோட்டோ போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க சார்.
ம்.
நான் திரும்ப பயணம் போக போகிறேன், இந்த அம்மாவை தேடிட்டே இருக்கேன். இவங்க ஒரு வேளை நம்மகிட்ட வருவாங்களா, நம்ம இவங்களை பார்ப்போமா, இல்லை எங்கேயா நம்ம கண்ணில் படுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கேன். வரவே இல்லைங்க சார். மேலே போய் எல்லாம் மெடிடேஷன்லாம் முடிச்சுட்டு அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடக்குதுங்க சார். இந்த பாஸ்கர் என் கூட வந்தார்ல, எல்லாம் முடித்து இந்த கமல்கிட்ட தான் சாவி கொடுத்துருக்காங்க.
ம்.
சார் நான் உங்களை இன்னொரு ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போக போகிறேன், அந்த இடத்துக்கு நீங்கள் வரணுன்றாரு. இல்லைங்க பாஸ்கர், எனக்கு வேறு முட்டி வலி பிரச்சனை இருக்குது, ஏற்கனவே கீழே வர நடந்து போனோம், முடியாது. இல்லை இல்லை சார், இது நீங்கள் அவசியம் பார்த்தே ஆகணும், நீங்கள் வந்துடுவீங்க வாங்கன்னு எனக்கு அவ்வளோ கான்ஃபிடென்ட் கொடுத்து அங்கேருந்து லெஃப்ட்டு வந்து மேலே போனால் பயங்கரமான ஒரு குகை ஒன்று இருக்குங்க சார். அந்த குகையில் ஒரு ஆள் தான் உள்ளே நுழைய முடியும். அந்த ஒரு ஆள் கூட ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போக முடியும். அந்த குகைக்குள்ளே ரஜினி போயிருக்கார்.
ம்.
நீங்கள் பழைய ரஜினியோட இந்த விஜய் டிவியில் ஒரு நிகழ்ச்சி பண்ணியிருப்பாங்க சார், இமயமலை பாபாஜி குகைக்கு ரஜினியுடன் பயணம் சொல்லி அவர் பர்த்டேக்கு.
ம்.
அதில் அவர் ரஜினி சார் அந்த குகைக்குள்ளே போன வீடியோ, அவர் தான் கடைசியாக போனதுக்கப்புறம் யாரும் போகல. அதுக்கப்புறம் அந்த யோகாசர சத்சங்கம் ஆசிரம் ட்ரஸ்ட் வந்து மூடிட்டாங்க அந்த வழியை. அப்போ இதுதான் சார் இதில் பாபாஜி ரொம்ப நாளாக தவறு இருந்தாருங்க சார். இப்போ நம்ம போய் பார்த்த இடம் அவர் ரகல லகரி மகரிஷிக்கு உபதேசம் பண்ண இடம் தான். ஆனால் பாபாஜி ரொம்ப நாள் இந்த குகை தான் சொல்லி நீங்கள் இதில் கொஞ்சம் ஏறி வரீங்களா சார்ன்றார். உண்மையிலே என்னை எந்த சக்தி ஏற வச்சுனே தெரிலங்க சார். ஏறிலாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே ஏறி போய் அந்த உட்காந்து ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இந்த இடம் கிட்டத்தட்ட அவ்வளோ டெம்பரேச்சர் மைனஸில் இருக்கிற மாதிரி குளிர் இருக்குது, இங்கே பின்னாடி பாருங்கள் குகைன்னு சொல்லி நான் பதிவு பண்ணிருப்பேன். அந்த வீடியோ பதிவு செய்யுங்க. அது வந்து உண்மையிலே ஒரு பெரிய மிராக்கல் சார். நான் எந்த சக்தி என்னை கொண்டு போய் அங்கே உட்கார வச்சதுன்னு தெரில. அங்கே நான் உண்மையிலே உணர்ந்தேன், ஏன் ரஜினிலாம் இங்கே வராரு, இதுதான் மேட்ரு போல இருக்குது, இவ்வளோ பெரிய சக்தி ஒரு இடத்துல கிடைக்குதுன்றப்போ உலகத்தில் எந்த மூலைக்கு வேணாலும் பயணிக்கலாம். ஏன் அமெரிக்காவில் இருக்கிறவங்க மற்ற ஊரில் இருக்கிறவங்களாம் பாபா தேடி வராங்க, ஏன் சில சயின்ட் வந்து இங்கேயே இருக்காங்கன்றது வந்து இப்போது முரளின்னு சொல்லி himalaya பற்றி ரிசர்ச் பண்ணுறவருக்கு நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரமாகவே ஃபோன் பண்ணுறேன். அப்போ ரெண்டு நாளாக அடிக்கும்போது அவர் நாற்பத்தெட்டு நாள் சாதனால இருக்காராங்க பாபாஜி கேவ் பக்கத்தில். ஸோ அங்கே ஒரு சக்தி இருக்கனால எல்லோரும் ஈர்த்துக்கிட்டே இருக்குது சார்.
ம்.
அந்த சக்தி இருக்கனால யார் இங்கே வரணும் யார் வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணி கீழே கட் பண்ணிடுது போல இருக்குது.
ம். பாஸ்கர் வரல உங்களுக்கும் தெரிஞ்சிருக்காது. அப்படி ஒரு இடம் இருக்கு தெரிஞ்சிருக்காது.
எனக்கு தெரிஞ்சிருக்காது. இல்லை பாஸ்கர் கொடுத்த நம்பிக்கையில தான் போனேன்.
ம்.
அவர் கொடுத்த நம்பிக்கையிலே பெரிய நம்பிக்கை என்னன்னாங்க சார், அந்த பாண்டவ கோழிக்கு நீங்கள் போக முடியும் சார், வாங்க சார் போகலான்றார். நான் சொல்ல இல்லைங்க பாஸ்கர், என்னோட பயணத்தில் திட்டமிடாத நான் எதுவுமே செய்யவே மாட்டேன், எல்லாமே திட்டமிட்டு தான் பண்ணுவேன். நான் வரலன்றப்ப தான் ஒரு விஷயத்த சொல்கிறார், சார் பாண்டவ கோழிக்கு நீங்கள் நடக்க வேண்டாம். அதுக்கு முன்னாடி இன்னொன்று சொல்லிடுறேங்க சார். அதான் இது முடிச்சிட்டோமா, முடிச்சுட்டு நாகா சாது வந்து நினச்சிக்கிட்டே வரேன்.
ம். ம்.
கீழே வரைக்கும் வந்தாச்சு. வந்து ஏறி பயங்கரமான பசி, திரும்ப ஜோசி கெஸ்ட் ஹவுஸ் அந்த கார்னருக்கு வந்துட்டு மேகி சாப்பிட்டு போயிடலாம். அதுக்கப்புறம் ஃபுல்லாக மேகி உணவு தான் நம்மளுக்கு. சாப்பிட்லான்றப்போ இந்த அம்மா எங்கேருந்து வந்தாங்கன்னே தெரிலங்க சார். கரெக்டாக வந்துட்டாங்க. வந்து எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, பார்த்தேன் நீங்கள் பற்றி பேசுனது எல்லாமே, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு சில விஷயங்கள் நான் அவங்ககிட்ட சந்தேகமாக பேசிட்டே இருக்கும்போது எனக்கு ஒரு இடத்துக்கு உங்களை போக சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் வருது, அந்த இடத்துக்கு போயிடுங்க அப்படின்றாங்க. எந்த இடங்க அப்படின்னா kasar devi டெம்பிளுக்கு போங்க Kasar Devi கோயில்ன்றது என்ன தெரியுமா உங்களுக்கு என்னங்க. அப்போ எனக்கு தெரியாதுங்கம்மா, இப்படி ஒரு விஷயம் கேள்விப்படுறேன். ஆனால் என்னோடய பயணத்தில் இந்த இந்த பிளான் இல்லையே, நான் பாதாள புவனேஸ்வர் முடிச்சு சென்னை தானே திரும்ப இல்லை, பாதாள புவனேஸ்வர் முடிச்சு நீங்கள் ஏர்போர்ட் போகிற வழியில் இந்த கோயில் இருக்குது, திரும்ப நீங்கள் இந்த வழி தாண்டி தான் வரணும், kasar devi டெம்பிளுக்கு போங்க. Kasar devi டெம்பிள் அப்படின்றது என்னென்னா, இந்த உலகத்திலேயே இந்த பிரபஞ்சத்தில் மூணு இடத்துல மட்டும்தான் புவியீர்ப்பு காந்த சக்தி அதிகமாக இருக்குது. மூணு இடத்துலங்க சார். ஒன்று இந்த kasar devi கோயில் இருக்கிற இடம், அங்கே வச்சுருக்காங்க சயின்டிஸ்ட் போர்டு வச்சுருக்காங்க, நாசா போர்டு வச்சுருக்காங்க. ரெண்டாவது மச்சு பிச்சுல பெருன்ற ஒரு இடத்துல, அப்புறம் ஸ்டோன் பெஞ்ச்னு ஒரு இடம் இருக்குது சார் லண்டனில். இந்த மூணு இடத்துல மட்டும்தான் புவியீர்ப்பு காந்த சக்தியோட வீரியம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்காம். இந்த இடத்துக்கு போங்க, விவேகானந்தர் வந்து இந்த இடத்துல தவம் பண்ணியிருக்காரு, இந்த இடத்துக்கு போக சொல்லி எனக்கு உத்தரவு உங்களுக்கு வருது, உங்ககிட்ட சொல்லன்றதுக்கு போங்கன்ட்டாங்க. இப்படி சொன்னேன்னு எங்கள் மைண்டில் ரீச் ஆகிடுச்சு. சரி, என்ன ஆனாலும் நம்ம ஃப்ளைட்டே மிஸ் பண்ணாலும் இந்த இடத்துக்கு போயிட்டு போயெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாங்க. பாதாள போன சார், நீங்கள் போகிற இடம் எவ்வளோ பெரிய இடம் தெரியுங்களா, எல்லா விஷயம் பேசுகிறாங்க சார். அங்கேருந்து முடிச்சுட்டு சார் இருபத்தொம்போது நைட்டு தங்கிட்டு முப்பதாம் தேதி காலையில் பாண்டவ கோழி இவர் சொன்னதுக்காக பாபாஜி குகையிலேருந்து பல நூறு பல கிலோமீட்டர் தூரத்தில் உயரமான ஒரு இடத்துக்கு போகிற மாதிரி பிளானு. எப்படி போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க சார், டோலியில் போகிற மாதிரி பிளான் சார். பொதுவாகவே மனிதனை மனிதன் சுமப்பது வந்து நான் ஏற்றுக்கொள்ளாத ஒரு விஷயம் சார்.
நீங்கள் இமயமலை பயணத்தில் கூட அதை சொன்னீங்க, நான் ஏறலை பரவாயில்ல நடந்து வந்துடுறேன்னு சொல்லிட்டு.
ஆமாம்
ஆனால் அவர் தான் சொன்னார், கலெக்டர் இல்லை சார் ரொம்ப கஷ்டம் நீங்கள் போங்கன்னு சொல்லி.
ஆமாங்க சார். அது வந்து யா அப்படி ஒரு சூழ்நிலை வரக்கூடாது சார். ஆனால் வேறு வழி கிடையாது. இப்போ நீங்கள் உடம்பு சரியாதவங்களை வீல் சேரில் கூப்பிட்டு போகிறது கூட கிட்டத்தட்ட அப்படி தான். அப்படி இருக்கிறப்போ நான் பாஸ்கர்கிட்ட சொல்ல, இல்லைங்க பாஸ்கர் எனக்கு அந்த டோலிலாம் வேண்டாம், இல்லை எனக்கு வர விருப்பம் இல்லைன்றப்போ, இல்லை சார் நீங்கள் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு போய் ஆகணும் சார், எனக்கு அவரும் அதே மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் வந்துருக்கு சார், உங்களை கூப்பிட்டு போகணுன்னு சொல்லி, போன தடவை மிஸ் ஆகிடுச்சு, இந்த தடவை விடவே மாட்டாங்க சார், நீங்கள் கண்டிப்பாக வரணும், எனக்கு பாபா கொடுத்த உத்தரவு சார் அது, உங்களை கூப்பிட்டு வர சொல்லி, திரும்ப இப்படி ஒரு சூழ்நிலை அமையாதுன்னு ரொம்ப வற்புறுத்துறாரு. அப்போது நான் திரும்ப உத்தரவு கேட்குறேங்க சார், டோலியில் போகலாமா வேணாமா, உத்தரவு வந்துச்சு போகணுன்னு வந்துச்சு சார். நான் ரெண்டு ரெக்வஸ்ட் தான் வச்சேன். இந்த டோலிக்காரங்களுக்கு என்ன தொகை பேசுவீங்களோ அதை நான் கொடுத்துட்றேன், அவங்க கேட்குறத விட நான் எக்ஸ்ட்ரா கொடுக்குறது என்னோடய விருப்பம், அது நீங்கள் எதுவுமே தலையிடாதீங்க. நான் ஏன்னா அதை வந்து அவரே கொடுப்பேன்னார், இல்லை நான் தான் கொடுப்பேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன ஒரு வீடியோ ஒன்று பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் சார். இறங்கி வந்து நான் கட்டி பிடிச்சி அவங்க காலை தொட்டு கும்பிட்டுருப்பேன். என்னோடய இன்ஸ்டாகிராமில் அந்த பதிவு இருக்குது. உண்மையிலேயே சொல்கிறேங்க சார், அது ஒரு பெரிய உயர்வான ஒரு பணி தான். ஏன்னா நான் போனதோட என்னை தூக்கிட்டு போன அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு புண்ணியம் சார். இந்த இடத்துக்கு டோலியில் போகிறதுக்கு ரெடி ஆகிட்டோங்க சார். டோலியில் ஏறுறப்போல என்னோட என்னோட மைண்டாக இல்லை என்னோட இமேஜினேஷனாக தெரியலங்க சார், எல்லா இடத்துலையும் பாம்பு இருக்குது சார்.
ம்
அப்படி ஒரு நிசப்தமான ஒரு அமைதியை வந்து நான் வாழ்க்கையில் எங்கேயுமே பார்த்தது இல்லைங்க சார். எப்படின்னா அப்படிப்பட்ட ஒரு நிசப்தமான அமைதி சார். காடு தானே, காட்டில் எங்கேயாவது ஒரு பூச்சியோ இல்லை ஒரு ப பறவையோ கத்தும்ல, எந்த சத்தமும் இல்லை சார். வெளிச்சு சூரிய வெளிச்சமே படாத ஒரு இடத்துக்குலாம் கூப்பிட்டு போகிறாங்க. அந்த வழியில தான் பயணமே போகுது.
ம்
அப்படியே போகிறோம் போகிறோம் போகிறோம். என் கூட வந்தவங்களாம் டயர்டாகி டயர்டாகி உட்காடுறாங்க. நானும் கொஞ்சம் தூரம் இப்போ டோலியில் போகிறோம். அதுக்கப்புறம் இறங்கி நடக்கிறன்றப்போ இல்லை இல்லை சார் வேண்டாம், ரிஸ்க்கு வேண்டாம், இந்த இடத்துல எங்களுக்கு தான் வழி தெரியும், கொஞ்சம் ஆனால் கூட நான் வழி தவறி வேறு எங்கேயோ போயிடுவேன்றாங்க. எனக்கு ஹிந்தி தெரியலனா நான் கூட அப்படியே பேச போகிறோங்க சார். ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் டோலி பயணம் மட்டுமேங்க சார்.
பா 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 ஆ
எப்படி இருக்கும் பாருங்கள் சார். எனக்கா மனசு துடிக்குது, ஐயோ நம்மளே வெயிட்டு, நம்மளை இப்படி தூக்கிட்டு போகிறாங்களே, என்ன எனக்கு ஒரு மாதிரி இறுக்கமான மனநிலைக்கு ஆகிட்டேன். எனக்கு இறக்குங்க, நான் கொஞ்சம் தூரம் நடந்து வரேன், இல்லை ஏ ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நாங்கள் இந்த இடம் கஷ்டம், நீங்கள் இப்படி போகிறது கஷ்டம். என்னால் அவங்களுக்கு தெரியுது, என்னோடய முட்டி வலியிலேருந்து அவங்களால உணர முடியுது. வந்தவங்க எல்லாமே யங்ஸ்டர்ஸு. எனக்கு அவங்க தூக்க தூக்க எனக்கு வருத்தமாக இருக்குது. எனக்கு ரொம்ப இப்போ நீங்கள் சபரிமலைக்கு போகும்போதெல்லாம் டோலியில் அசால்ட்டாக போவாங்க சார்.
ம். ம்.
அதுவாது கொஞ்சம் சமமான ஒரு பகுதி
அது பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் தட தடன்னு ஏறிட்டு இறக்கிடுவாங்க சார்.
இறங்கிடுவாங்களா.
ஆ.
ஆனால் ரெண்டரை மணி நேரம் நாங்கள் போகிறோன்னா அப்போ அந்த பாதை எப்படி இருக்கும் சார்? சார் ஒரு இடத்துலலாங்க சார் என்னை வந்து குனிஞ்சு நான் குனிஞ்சு தலை உரசும், இங்கெல்லாம் மரம்லாம் உரசிட்டு தான் உள்ளே போவோம்.
ம்.
ஃபுல்லாக செடி கிடியெல்லாம் மூஞ்சில் தேய்க்கும், எல்லா இடத்துலையும் நீக்கி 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 தான் போவோம். ஒரு இடத்துல பள்ளமாக போவோம், ஒரு இடத்துல உயரமாக போவோம், ஒரு இடத்துல இப்படி செங்குத்தாக போகும். அந்த எட்டு அந்த இடத்துல இப்படி இவங்க தூக்கிட்டு போகிறோன்னா நான் என்ன இப்போ புண்ணியம் பண்ணனா, இல்லை இவங்க மூலயமா தூக்கி ஏதாவது கர்மா டிரான்ஸ்ஃபரா எனக்கு அந்த மனநிலையோட போகிறோங்க சார். ஸோ ஃபைனலாக அந்த ஒரு தரைத்தளத்தில் நம்ம காலை வச்சு தட்டுறோம், டம்மு டம்முன்னு கேட்குது, கீழே எம்டி ஸ்பேஸ் இருக்க தெரியுது. அதுக்கு அவங்க என்ன ஒரு வரலாறு சொன்னாங்கன்னா, பஞ்சபாண்டவர்கள் அவங்கள ஆயத்தை இங்கே தான் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு இடத்துக்கு போய் நிற்கிறாங்க சார். அந்த இடம் வரைக்கும் டோலி போகுது சார். அதுக்கப்புறம் நம்ம நடந்து போகணுங்க சார். அப்பேற்பட்ட உயரத்தில் ஒரு சமமான இடத்துல ஒரு மிகப்பெரிய இதுக்கப்புறம் நடக்கிறது எல்லாமே அற்புதம் அதிசயம். இந்த விஷயத்துலையுமே தமிழ்நாட்டில் ஒரு யூடியூப்பில் நம்ம தான் முதல் முதல்ல பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேங்க சார். ஏன்னா இதுக்கப்புறம் யாரும் போட்டிருப்பாங்களா எனக்கு தெரியல. இதுக்கு முன்னாடி நான் தேடி பார்த்தேன், யாரும் இந்த இடத்துக்கு போய் போட்டாங்கன்னா உண்மையிலே ஒரு பெரிய விஷயம் தாங்க சார்.
ம். எல்லாம் இறையருள் குரு அருள் தான் சார் நம்மளுக்கு கிடைச்சது.
கண் இறைவன் கருணை தாங்க சார், முருகர் கருணை தான்.
நிச்சயமா.
மேபி இந்த காணொலி என்னைக்காவது ஷார்ட்ஸில் யாராவது பார்த்துட்டு இந்த இடத்துக்கு போகணும்னு நினச்சி கூட போய் பதிவு பண்ணலாம். இல்லை மகாவதார் பாபாஜியோட ஃபாலோவர் கண்டிப்பாக யாராவது ஒருத்தங்க தேடி போய் போகலாங்க சார். அந்த இடத்துக்கு போனதுக்கப்புறம் வாசலில் முதல்ல நான் அந்த இடத்த ஃபுல்லாக ரெகக்னைஸ் பண்ணுறேங்க சார். ஃபுல்லாக உள்வாங்குறேன், என்னென்ன இருக்குது இங்கே, எந்த மாதிரி சக்தி இருக்குது. ஏன்னா நான் போகும்போதேங்க சார் எல்லா இடத்துலையும் ஏதோ ஒரு பாம்பு நம்மளை நின்று பார்க்குது. பாம்புக்கு பொதுவாகவே வந்து நீங்கள் மரத்தில் ஒளிஞ்சிருக்கோம், எல்லா இடத்துலையும் நம்மளை ஒரு பாம்பு பார்த்துக்கிட்டே இருக்குது. ஃபுல்லாகவே அவங்க சொல்கிறா சார், தேவையில்லாம எங்கேயும் போகாதீங்க, எல்லா இடத்துலையும் பாம்பு இருக்குன்றான். கண்ணில் நான் எந்த பாம்பை பார்க்கலனா கூட எல்லா பாம்பும் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு உணர்வோடு தான் நான் போயிட்டே இருக்கேன். போய் எல்லாம் அங்கே ஷூலாம் கழட்டி முடிச்சு ஒரு இடத்துல செட்டில் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நான் ஒரு காணொலி எடுத்து பதிவு பண்ணிடலாம், முதல்ல நம்ம ஒரு காணொலி எடுத்து போய், ஏன்னா கிளைமேட் வந்து அங்கே மாறிட்டே இருக்குங்க சார்.
ம்.
திடீர்னு மழை வந்துடும், திடீர்னு வெயில் வருது, திடீர்னு ஸ்னோஃபால் ஆகிறப்போ முதல்ல ஒரு காணொலி எடுத்து பதிவு பண்ணலாம். நான் உள்ளே போவே இல்லைங்க சார். ஆனால் இதுக்கு முன்னாடி வந்து ஹிந்தி சம்மந்தப்பட்ட காணொலியில் பார்த்துருக்கேன், இதுதான் பாண்டவ கோழி இப்படி இருக்குன்னு சொல்லி. அப்போ நான் ஒரு காணொலி பதிவு பண்ணிட்டு உள்ளே நேராக போகிறேங்க சார். போனோடனே ஒரு ரெண்டு விஷயத்தை வந்து நான் நோட் பண்ணவே இல்லைங்க சார். முதல்ல பாபாஜி வந்து ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு சிம்பிள் வச்சுருக்காருங்க சார். நம்ம எல்லாருமே வந்து மகாவதார் பாபாஜி இப்படி ஒரு சிம்பிள் தான் பார்த்துருப்பாங்க சார். ஆனால் சொன்னதுக்கப்புறம் சார், ஆனால் அங்கே நான் அங்கே இருக்கிற பாபாஸில் ஒரு வித்தியாசமான சிம்பிள் இருக்கார்.
அது ரஜினி ஐயா சொன்னதுக்கப்புறம் தெரிஞ்சுச்சு. ஆ.
அங்கே பகாதர் பாபாஜியோட சகோதரி கூட இருக்காங்க, அவங்க தான் மாதாச்சின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க சார். இதுக்கு ரெண்டு விதமான க க விஷயங்கள் சொல்கிறாங்க. ஒருத்தவங்க மனைவின்றாங்க, ஒருத்தவங்க தங்கச்சின்றாங்க. ஆனால் அங்கே போனால் சகோதரின்னு தான் சொல்கிறாங்க சார். அந்த அங்கே மேலே இருக்கும் சகோதரின்னு தான் சொல்கிறாங்க சார். அப்படி இருக்கும்போது இந்த பாண்டவ கோழி வந்து அப்படியே அங் அங்கேருந்து ஒரு இடத்துலேருந்து கட் பண்ணி போனால் அஞ்சு சிலை இருக்குது சார். அங்கே தான் அஞ்சு பேர் நின்று ஒன்றா இருந்து வழிபட்டு அதுக்கப்புறம் தான் kedarnath தை நோக்கி போயிருக்காங்க சார். அப்போ அந்த kedarnath லாம் உருவாகலை, இப்போ தான் அந்த kedarnath ன்ற பேர். அப்போ என்ன ஆயிருக்குன்னா சிவபெருமான் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் நீங்கள் போய் தேடி போக முடியலை. நான் எத்தனையோ நேர்காணலில் சொல்லியிருக்கேன் பாருங்கள், நீங்கள் அருள் வந்து கிடைக்கணும்னா கஷ்டப்பட்டாகணும், பொருள் எப்படி வேணாலும் கிடைச்சிடலான்றப்போ இவங்களோட ஊழ்வினை கர்மவினை இந்த போரில் இத்தனை பேரை கொண்டதுக்கு உண்டான அந்தோட பித்ருதோஷமும் அந்த பாவத்தை நீக்கிறதுக்காக சிவபெருமான் போகும்போது சிவபெருமான் உங்களெல்லாம் நான் மன்னிக்க மாட்டேன், நீங்கள் வினையை அனுபவிச்சு தான் ஆகணும்னு சொல்லி மறைஞ்சிடறாரு. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரும் ஒரு மூலையாக போகும்போது அந்த நந்தி உருவ அந்த சிவபெருமானை பார்க்கும்போது அந்த நந்தியாக மாறி அவர் கட்டி பிடிச்சா அதுதான் இப்போ kedarnath உருவா இருக்குது. அதுக்கு முதல் பயணம் இங்கேருந்து ஆரம்பிக்கிறாங்க சார். இங்கேருந்து அவங்க கைலாயம் நோக்கி, இதுக்கும் அந்த பாதாள புவனேஸ்வருக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்குது சார். அது உள்ளே இறங்கி தான் இவங்க கைலாயத்துக்கு போகிறாங்க. அந்த இடத்தெல்லாம் பார்த்துட்டு எப்பயுமே நான் ஒன்று இப்போ நம்புவாங்க சார், எங்கே போனாலும் முருகர் சக்தி நம்மளை வழி நடத்துது, முருகர் தொடர்பில் இருப்பார், இல்லை முருகப்பெருமான் நம்ம கூட இருக்கிறத உணர்த்துவார். இந்த மூணு விஷயமும் நான் தினமும் நடக்கிற எல்லா விஷயத்தோட கம்பேர் பண்ணி பார்த்துருக்கேன் சார். இது நடந்துட்டு தான் இருக்குது. அப்போ இருக்கும்போதுங்க சார், நீங்கள் என்னோட இன்ஸ்டாகிராமில் அந்த காணொலி இருக்குது, நல்லா திரும்பவும் தேடி போய் பாருங்கள். நான் அப்படியே அந்த காணொலியை பற்றி பேசும்போது இந்த பஞ்சபாண்டவர்களை பற்றி பேச அந்த பா மகாதார பாபாஜியோட இருப்பிடம் அந்த சம்மந்தப்பட்ட தியானம் பண்ணுறதுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு வேல் இருந்துச்சு சார் அங்கே.
ம்.
அந்த இமயமலையில் யார் சார் போய் வேல் வச்சிருப்பா?
தெரியலையே.
ஒரு பித்தளை வேலு மகாதார் பாபாஜி கீழே இருந்து எனக்கு பெரிய ஆச்சரியம் சார். உண்மையிலே வந்து இது இவ்வளோ தூரத்தில் கண்டிப்பாக யார் தமிழ் தான் எடுத்து வந்து வச்சுருப்பாங்க. எவ்வளோ நாளுக்கு முன்னாடி வச்சாங்கன்னு தெரியாது, இல்லை யார் வச்சிருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. அங்கே இருக்கிற கேட்டாலும் அது எப்படி அங்கே வந்துச்சுன்னு தெரியல. ஒரு வேல் இருக்குங்க சார்.
அது இன்னும் யாரும் எடுக்காம இருக்காங்க, எதுவும் பண்ணாம இருக்காங்கல்ல.
இப்போ அங்கே அவ்வளோ மக்களே வர மாட்டாங்க சார்.
ம்.
அங்கே ஒரு மாதத்துக்கே நீங்கள் ஒரு நூறு பேர் அங்கே வர்றது ஒரு பெரிய விஷயம்னா ரொம்ப பெரிய தொலைவுங்க சார். எல்லாராலையும் போயிட முடியாது சார். பாதை வந்து அவ்வளோ கடினமான பாதை, அவ்வளோ சிரமமான பாதை. அதுக்கு உண்மையிலே என்னை கூட்டு போன அவரோட பாஸ்கரோட பாதம் தொட்டு நான் வணங்கணும். ஏன்னா அவர் எனக்கு நம்பிக்கை கொடுக்கலன்னா நான் அந்த இடத்துக்கு போயிருக்க மாட்டேன் சார். அவர் வந்து அவ்வளோ கான்ஃபிடன்ஸ் இல்லை சார், எனக்கு பாபாஜி வந்து உத்தரவு கொடுத்துருக்காரு சார் உங்களை கூப்பிட்டு வர சொல்லி, நான் இருக்கேன் சார், வாங்க சார், என் ஒன்றுமே ஆகுது சார், நான் பார்த்துக்கிறேன் சார்ன்றார். அந்த ஒரு நம்பிக்கை கொடுத்தனால தான் போனேன். அந்த வேலை பார்த்தோன்னே எனக்கு ரைட்டு, முருகர் இன்னும் ஏதோ ஒரு விஷயத்தை நம்மளை உணர்த்துக்கு தான் இங்கே வர வச்சிருக்கான்றது தான் அந்த ஜெகதீஷ்னு ஒரு சாமி கிட்ட பேசும்போது அதை நான் உணர்ந்தேன், கம் பரிபூர்ணமாக உணர்ந்தேங்க சார். அப்போ இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது நான் ஒரு விஷயத்தை நோட்டீஸ் பண்ணவே இல்லை. வீடியோலாம் எடுத்து முடிச்சுட்டு பார்த்தா மகாவதார் பாபாஜியோட கை வந்து இப்படி இருக்குது. இப்போ நீங்கள் பொதுவாக ஜீசஸ்க்கு வச்சிருப்பார் பார்த்துருக்கீங்கன்னா, jesus இதே மாதிரி தான் வச்சிருப்பார்.
ம், ம். ம். ம்.
இதில் ஒரு ஏதோ ஒரு முத்திரையோடு அவர் வச்சிருக்கப்போ எனக்கு அங்கே இருக்கிற கேட்குறேன், அங்கே யாருக்குமே தெரில. அந்த மகாவதார் பாபாஜியோட சீடர் ராமையா அவர் எடுத்துட்டு வந்து இங்கே வச்சாருன்னு சொல்கிறாங்க. இந்த சிலை இங்கே எப்படி வந்ததுன்னு தெரியல, எத்தனை காலகட்டத்துக்கு முன்னாடி இங்கே வச்சாங்கன்னு தெரியல, இந்த முத்திரையோட அர்த்தமும் அங்கே யாருக்குமே தெரியலங்க சார். ஆனாலும் அந்த முத்திரையில் இருக்காருங்க சார். அதை நான் பதிவு பண்ணியிருக்கேன். அதை கண்டிப்பாக ஃபோட்டோ எடுத்து நீங்களும் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன், நீங்கள் பதிவு பண்ணுங்கள்.
போட்டுறேன் சார், போட்டுறேன்.
அப்படி ஒரு பாபாவை காட்டுற முதல் சேனல் நம்மளாக தான் இருப்போம்னு நினைக்கிறேங்க சார். அந்த விஷயத்தை சொல்கிறது நம்ம தான் இருப்போம்னு நினைக்கிறேன். அந்த முத்திரையோட பேர் வந்து இப்போ நான் கேட்டுட்டு இருக்கேங்க சார். ரஜினி சாரோட ஃப்ரெண்டுக்கு ஒரு ஹரி சாருக்கும் அனுப்பி இந்த முத்திரை என்ன சார், எதனால் வச்சிருக்காருன்னு கேட்டிருக்கேன். இந்த முத்திரை தான் jesus வச்சிருக்காரு.
ம்.
இப்போ நம்ம போன பாதாள புவனேஸ்வர் கோயிலுக்கு ஆதிசங்கரர், jesus, புத்தர் எல்லாருமே வந்திருக்காங்க சார். அவங்களோட ஆதாரத்தோடு சொல்கிறாங்க அவங்க.
ம்.
இமயமலைக்கு jesus வந்திருக்காருன்றாங்க அவங்க. அவ்வளோ ஸ்டாண்டர்டாக சொல்கிறாங்க. நீ தான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு ஒவ்வொரு லேயர் சார். நம்ம மதம், வழிபாடுலாம் கிட்டத்தட்ட ஒரு நாலாவது லேயர் அஞ்சாவது லேயர்னா, நீங்கள் ரெண்டாவது லேயர்லாம் போயிட்டீங்கன்னா யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகிட்டிங்கன்னா இவங்க எல்லாருமே ஒரு குடைக்கீழ தான் வராங்க. நீங்கள் அதில் கிறிஸ்டினாவோ ஹிந்துவாவோ முஸ்லீமோ பார்க்க முடியும், எல்லாமே சயின்ட் வந்து மிகப்பெரிய சக்தியில் ஒரு லேயரில் தான் இருக்காங்க. நம்ம தான் அவங்கள கிறிஸ்டினாவோ முஸ்லீமோ ஹிந்துவோ பிரித்து பிரித்து பார்க்கணும் தவிர இவங்க எல்லாமே ஒரு பிரபஞ்ச சக்தியில் ஒரு கணக்கில் இருக்காங்க சார். நீங்கள் ஒரு பர்த்தில் வந்து நீங்கள் சிலை வழிபாடில் ரொம்ப தீவிரமாக இருந்தீங்கன்னா உங்களோட அடுத்த பிறப்பில் சிலை வழிபாடு இல்லாத அளவுக்கு நீங்கள் ஒரு பக்தியில் இருக்கீங்க.
ம்.
ஒரு பக்தியில் நீங்கள் அதீத கடவுள் நம்பிக்கையில இருந்தால் இன்னொரு பக்தியில் கடவுளை திட்டுற அளவுக்கு இருக்க. ஒரு பக்தியில் நீங்கள் கடவுளை திட்டிட்டே இருந்தீங்கன்னா அடுத்த பர்த்தில் உங்களுக்கு கடவுளை போற்றி புகழ்கிற அளவுக்கு வருது. இது ஒரு சுழற்சியில் அறுபது வருஷத்துக்கு ஒன்று செயல்பட்டே இருக்குங்க சார்.
நீங்கள் முதலே சொன்னது ஞாபகம் இருக்கு சார். மறுபடியும் ஃபஸ்ட் இன்டர்வியூ செகண்ட் இன்டர்வியூ நீங்கள் சொல்லியிருக்கீங்க, எந்த ஜாதி இல்லாட்டி எந்த இனத்தை சாடி பேசினாலும் அடுத்தது அவங்க அதில் தான் கொடி பிறப்பாங்க.
தொடர்ந்து அதை நீங்கள் அந்த துன்பத்தை அனுபவிப்பாங்க சார்.
ம் ம் ம்
அப்போ நான் நிறைய விஷயங்கள் வந்து அரசியல் இருக்கும்போது செஞ்ச தவறுகள் எல்லாமே ஒன்று ஒன்றா நான் ரெகனைஸ் பண்ணி, ஓ இது தப்பு பண்ணுங்க தப்பு பண்ணுங்கன்னு ஒவ்வொருத்தரும் தேடி போய் நான் மன்னிப்பு கேட்குறேன்.
ம்
இப்பயும் நான் வந்து சில டைமில் வந்து இவரை பற்றி நம்ம தப்பாக பேசியிருக்கோமே, அவரை தேடி போய் ஐயா மன்னிச்சிருங்க, நான் அரசியலில் இருக்கும்போது நான் பேசுனது வேறு, இப்போ எனக்கு வந்து இந்த ஞானமும் இந்த பக்குவம் கிடச்சி மன்னிப்புன்னு இப்போ வரைக்கும் மன்னிப்பு கேட்டுட்டு தான் இருக்கேன்.
ம்
ஏன்னா நான் கொஞ்சம் நெஞ்சம் பேசுகிறேங்க சார், அவ்வளோ வம்பு இழுத்து வச்சிருக்கேன் எல்லாருக்கிட்டையும் அரசியலில் இருக்கும்போது, அவ்வளோ சித்தாந்த ரீதியாகவும் நிறைய.
ம்
ஆனால் இப்போ இந்த இந்த பாதாள புவனேஸ்வர் போயிட்டு வந்ததுக்கப்புறம் என் மனம் வேறங்க சார். அதுக்கு முன்னாடி இருந்த ஒரு மனமும் போயிட்டு வந்ததுக்கப்புறம் அப்படியே மனம் அடங்கிடுச்சு. அப்போ இந்த பாண்டவ கோழியில் இந்த காணொலி பதிவு பண்ணுறேன், இந்த வேல் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயம் எடுத்து பதிவு பண்ணிட்டேங்க சார். இதுக்கு நடுவில் வந்து அப்படியே சுற்றி வந்தேன்னா அங்கே ஒருத்தர் இருக்காருங்க சார். இந்த அங்கே மூலிகை டீன்னு சொல்லி ஒரு டீ கொடுக்குறாரு.
ம்
என்னங்க மூலிகை டீ இல்லை குடிங்களேன் மூலிகை டீன்னு சொல்லி கொடுக்குறாங்க சார். அற்புதமான ஒரு சுவை டீ வந்து குடிச்சதுக்கப்புறம் என் கூட வந்த வள்ளி டிராவல்ஸ் வந்து ஆல்ரெடி இங்கே வந்து ஒருத்தங்களை அமுச்சிட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி அவர் மேலே வரல, ஆல்ரெடி இங்கே ஒருத்தங்களை வர வச்சிருந்துருக்காரு.
ம்
அப்போ ஒன்று சொல்கிறார், சார் இங்கே சுகருக்கு ஒன்று விற்கிறாங்க, அது வாங்கிட்டு போங்க சார், அதை வந்து வெறும் தண்ணியில் போட்டு குடித்தாலே சுகர் வந்து கம்மியாகும், இதை வந்து எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க சார், நான் கண் கண்ட முறையில் பார்த்துருக்கேன். அப்போ அவங்க ஹிந்தியில் கேட்குறப்போ சின்னோண்டு இவ்வளோண்டு அந்த மர துகள் மாதிரி தான் இருக்குங்க சார். முந்நூறுரூவா நானூறுரூவா கொடுத்தாலும் ஒரு பத்து கிட்ட கொடுக்குறாங்க சார். அது அங்கே விளையிற மூலிகைங்க சார். அதை எடுத்துகிட்டு போயிட்டு வெறும் தண்ணியில் போட்டுற சொல்லிடுறாங்க சார். ஒரு மூணு லிட்டர் தண்ணியில் அஞ்சு லிட்டர் தண்ணியில் போட்டுட்டிங்கன்னா தண்ணி ஃபுல்லாகவே கசப்பாயிடுதுங்க சார். நான் வந்த உடனே கண் செக் செக் பண்ணி பார்த்தேன், சுகர் டேப்லெட்டே போடாமல் இதை போட்டு தண்ணியை குடித்தா சுகர் குறைஞ்சிருக்கு சார்.
ம் ம்
உண்மையிலே பெரிய ஆச்சரியம். ஆனால் இப்போ இந்த காணொலி பார்க்குறவங்க கமெண்டில் கேட்பாங்க, அது எங்கே விற்கிது என்ன கிடைக்குது.
ம்
இது அந்த மார்க்கெட்டிங்காக நான் சொல்லலை. அப்பேற்பட்ட இடத்துல ஒரு புனிதமான இடத்துல எவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த ஒரு விஷயம் இருக்குது பாருங்கள். அது ஒரு உண்மையிலே நான் யதார்த்தமாக வாங்கிட்டு வந்தது. அதுக்கப்புறம் திரும்ப அந்த கமல்ன்ற ஒரு நபருக்கு தொடர்பு கொண்டு இதை வாங்கி எனக்கு அனுப்புங்க, ஏன்னா எனக்கு தெரிஞ்சு சுகர் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்களுக்கோ இல்லை ஒரு முக்கியமானவங்களோ இல்லை நம்மளே பயன்படுத்துக்க, ஏன்னா தண்ணி தானே உங்களுக்கு, வேறு மருத்துவம் கிடையாது, எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு தண்ணி வந்துட போது.
ம்
ஆனால் அதை வந்து அந்த இதை வீரியத்தை குறைக்குதுங்க சார்.
ம்
அதே மாதிரி பூண்டு அங்கே விளையுதுங்க சார்.
ம்
அது உண்மையிலே அந்த இடத்துல அவ அந்த அங்கே ஒருத்தர் இருக்கார், அவர் இந்த வேலையெல்லாம் செஞ்சு வைக்கிறார். அவர் கண்டுபிடிச்சி அவருக்கு ஒரு ஞானம் வந்து அவர் எடுத்து வந்து அங்கே ஒரு சின்ன கடை மாதிரி வச்சு அங்கே சேல் பண்ணுறாரு. நீங்கள் வாங்கினா அங்கே மேலே தான் போய் ஆகணும்.
ம்.
ஒன்று தெரிஞ்சவங்க யார் மூலயமா யாருன்னா ஒருத்தர் அமுச்சு போய் வாங்கணும், இல்லை நீங்களே மேலே போய் வாங்கணும். இந்த ரெண்டு ஆப்ஷன் தான். அங்கே ஃபோன் நம்பர் கிடையாது, டவர் எடுக்காது, எதுவுமே கிடைக்காது. நேராக போய் அக்சஸ் பண்ணி வாங்கி ஆகணும் பாண்டவ கொடின்ற இடத்துல.
ம். ம்.
எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இங்கே சாமி ஒருத்தர் இருக்கார், வாங்க போய் பார்க்கலான்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க சார். மொ இந்த ஒட்டுமொத்த பயணமும் ஏன் அமைஞ்சு ஏன் அமைஞ்சுது, எதுக்காக திட்டமிட்டப்பட்டது அந்த சாமியை பார்த்ததுக்கப்புறம் தான் உணர்ந்தேன் நான்.
ம். ம்.
ஜெகதீஷ் சுவாமிங்கன்னு சொல்லி உள்ளே போகிறோம், உட்காந்து செம்மையாக அந்த இடத்த வச்சுருக்காரு சார். ஹோமம் எப்பயுமே நடந்துகிட்டே இருக்கும் போல இருக்குது, காலையிலையும் சாயங்காலமும். அப்போ அவர்கிட்ட பேசுகிறப்போ அவர் ஃபுல் ஹிஸ்ட்ரி சொன்னாருங்க சார்.
அந்த கோயிலே இருக்காரா சார் அவரு?
அங்கே அங்கே தான் சார் இருக்காரு, அங்கே பல வருஷமாக இருக்கிறாங்க, கீழே இறங்கவே மாட்டாராம்.
ம்.
அவர் என்ன சொன்னாருங்க சார், பஞ்சபாண்டவர்கள் வந்தது இங்கே தான், இங்கே தான் புராணம் ஆரம்பிச்சது, இதெல்லாம் கந்த புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு இந்த இடம். அதுக்கப்புறம் ராமாயண மகாபாரத தொடர்பு இடம். இங்கே மகாவதார் பாபாஜி வந்திருக்காரு, விவேகானந்தர் வந்திருக்காரு, ஆதிசங்கரர் வந்திருக்காரு. ஆதிசங்கர் பிரதிஷ்டை பண்ணலிங்க, இன்னும் கொஞ்சம் மேலே போய் பாருங்கன்றாரு. எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க சார். அப்படியே சொல்லிட்டு வரப்போ நான் தான் முருகர் பற்றின ரிசர்ச்சில் இருக்கும்போது இந்த இடத்துக்கு முருகருக்கு என்ன தொடர்புன்னு கேட்குறேங்க சார். இந்த இடத்துக்கு முருகருக்கு என்ன தொடர்புன்றப்போ தான் ஒரு விஷயத்த சொல்கிறாரு.